GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். தாரையடி நீ எனக்கு நாவலின் நிறைவு பகுதிகள். thaarai இருபத்தி ஒன்று. ரகு, என்ன பாருங்க. மதி வேதனையோடு அழைக்க, என்ன கையெழுத்து போட்டியா இல்லையா? மதி அவன் கண்முன்னே அந்த பத்திரத்தை எல்லாம் கிழித்து போட, தெரியும் டி, என் நிம்மதியை முழுசா வாங்கணும்னு முடிவுல இருக்க, அப்படித்தானே? என்ன தாண்டி உனக்கு வேணும்? பைத்தியக்கார மாதிரி உன் பின்னாடியே நான் அலையணுமா? நீ என்ன சொன்னாலும் அதை செய்துக்கிட்டு நாய் மாதிரி சுத்தணும் இல்ல? நான் என் விருப்பம் போல எதையும் செய்யக்கூடாது இல்லையா? உனக்கு தான் வேற ஒருத்தன் இருக்கானே, என்னை விட்டு போ. ரகு கோபமாக பேசி முடிக்க, மதி ரகுவை கன்னத்தில் அறைந்திருந்தாள். அடித்த மறுகணமே அவனை இறுக்கி அணைத்தும் இருந்தாள். அவள் உடல் நடுங்க அவனை ஆற தழுவி கொண்டாள். ஏன் ரகு இப்படி பேசுற? எனக்கு யாரும் வேண்டாம், என் ரகு போதும், அவன் காதல் போதும். சஞ்சய் அப்பா கிட்ட பேசின, நீ வந்து போனதை சொன்னார். உன் காதலையும் சேர்த்து சொன்னார் ரகு. என்னை விட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன செய்துட்டு இருக்க இப்ப? என்னை விட்டு எங்க போற? எனக்கு வைத்தியம் பாக்குறியா? எனக்கு எல்லாம் தெரியும், ஆனா உனக்கு தான் தெரியல. உன் வைத்தியம் என்னை சரி பண்ணிருச்சு. எனக்கு நீ வேணும் ரகு. உரிமையை எடுத்துக்க சொன்னதானே, நான் என் உரிமையை எடுத்துக்கிட்டேன். நான் உன் சரி பாதி. என் புருஷன், காதலன், நண்பன் எல்லாமே நீதான். சஞ்சய் இல்லாதப்போ எனக்கு உயிர் இருந்தது, என்னால வாழ முடிஞ்சது. நீ இல்லைன்னா நான் செத்து தான் போவேன். என்னால உன் பிரிவை தாங்க முடியாது. என்னை வெளியே அனுப்பாத ரகு. நான் உன்னை காதலிக்கிறேன் ரகு. லவ் யூடா. மதியின் வார்த்தையை கேட்ட ரகுவின் அணைப்பு இப்போது இறுகியிருக்க அவள் முகமள்ளி முத்தம் கொடுத்தான். இதுக்கு தாண்டி இவ்வளோ நாள் காத்திருந்தேன். சரி, உன் சஞ்சய் வந்தா என்ன சொல்வ மதி? சஞ்சய் என் காதலன் தான், அது கடந்த காலத்துல. இப்போ என் காதல் நீதான் ரகு. ஒருவேளை சஞ்சய் உயிரோட வந்தாலும் அவன்கிட்ட இதை தான் சொல்வேன், உன் காதலி உயிரோட இல்ல, இப்ப இருக்கிறது ரகுவோட பொண்டாட்டின்னு. அப்போ உனக்கு சஞ்சய் இனி வேண்டாமா? உனக்கு காது கேக்குதா இல்லையா?
நம்ப முடியல கண்ணம்மா, ஏமதி இப்போ என்கிட்ட வந்து சேர்ந்திருக்கா. எவ்வளோ கஷ்டம், வலி, காத்திருப்பு, பிரார்த்தனை, கடைசியில அலைஞ்சு திரிஞ்சு என் இருப்பிடம் வந்த மாதிரி இருக்கு. சாரி மதி, பெல்லா நடிக்கத்தான் வந்தா. உன்னை தெரிஞ்சே காயப்படுத்தியிருக்கேன். எல்லாம் நீ இந்த வார்த்தையை சொல்லத்தான். எனக்கு உன்னை பார்த்தப்போ இருந்தே ஏதோ ஈர்ப்பு ரகு. நிம்மதியும் தாண்டி உன் மேல ஒரு நம்பிக்கை வந்திருந்துச்சு. அது ஏன்னு கூட எனக்கு தெரியாது. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து உன் மென்மையான அணுகுமுறை உன்னோட என்னை சேர்த்தது தான். ஆனா சஞ்சய் பத்தின குழப்பம், அவன் வருவான்னு நம்பிக்கிட்டே இருந்துட்டேன். இப்போதான் தெளிவு வந்திருக்கு ரகு. உன்னோடு இருந்த நிம்மதி வேற எங்கேயும் இல்லை. இந்த மூணு நாளும் நிறைய யோசிச்சு தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். இதுல இருந்து இனி மாறவும் மாட்டேன். சீக்கிரமே அத்தைக்கு நல்ல செய்தி சொல்வேன். நான் சும்மா சொல்லல ரகு, உண்மையா தான் சொன்னேன். அன்னைக்கு நான் அழ காரணம் எவ்வளோ பாசம் தெரியுமா அத்தைக்கு. நீ தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி என்ன சமாதானம் செய்யும் போது குற்ற உணர்வு தாங்கவே இல்லை. ரகு மதி நெற்றியில் முத்தம் தர இரவாகியும் இருவரும் கட்டிலில் கட்டிக்கொண்டே கதை பேசினர். ரகு அவனின் திட்டமெல்லாம் சொல்ல சொல்ல மதி கடிக்க ரகு வலியில் அலறினாலும் அது இன்ப அலறலாகி இருந்தது. மொத்தமும் பேசி முடித்திருக்க இருவருக்கும் பசி. மதி உணவு ஆர்டர் செய்ய ரகு குளித்து வர உண்டு இருவரும் ஒன்றாய் கட்டிலில் கட்டிக்கொண்டு உறங்கி போயிருந்தனர். அதன்பின் அத்தனையும் சகஜ நிலை வர மதி முழுதும் மாறியிருந்தாள். அவளின் நடவடிக்கை அவளின் மாற்றம் சொல்ல ரகு இந்த செய்தியை இல்லத்தில் அவன் அன்னி மூலம் வீட்டில் சொல்ல அங்கும் அனைவருக்கும் மகிழ்ச்சி. நாட்கள் செல்ல மதி சஞ்சய் என்ற ஒருவனை மறந்திருந்தாள். தினம் தினம் காதல் வளர இருவரிடமும் நெருக்கம் வர இப்போது அர்ஜுன் தினமும் கிண்டல் செய்தான். ரகுமுகத்தில் வெட்கமெல்லாம் வரும் அளவுக்கு செய்து கொண்டிருந்தான். அன்று ரகு மதியின் முதல் கல்யாண நாள். இருவரும் நண்பர்கள், உடன் வேலை செய்பவர்கள் என்று அனைவருக்கும் பார்ட்டி தர அனைவரும் மதியை பாட சொல்ல ரகு பாட முன்வந்து நின்றிருந்தான். அனைவர் கண்ணிலும் அதிர்ச்சி. மதிக்கு இன்ப அதிர்ச்சி. ரகு அவளுக்காக முதல் முறை பாடப்போகிறான். அதுவும் அத்தனை பேர் முன். அவளுக்கு தெரியும் பாடலின் கரு தான் என்று. அதுவே வெட்கம் தர ஆவலாக அவன் முகம் பார்த்திருந்தாள். பாயும் மொழி நீ எனக்கு, பார்க்கும் விழி நான் உனக்கு, தோயும் மது நீ எனக்கு, தும்பியடி நான் உனக்கு, வாயுரைக்க வருகுதில்லை வாழி நின்றன் மென்மையெல்லாம் தூய சுடர் வானொலியே சூரையமுதே. கண்ணம்மா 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 கண்ணம்மா.
வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு, பூணும் வடம் நீ எனக்கு, புது வைரம் நான் உனக்கு, காணும் இடந்தோறும் நின்றன் கண்ணின் ஒளி வீசுதடி, மானுடைய பேரரசே வாழ்வு நிலையே கண்ணம்மா. வனமழை நீ எனக்கு, வண்ணமயில் நான் உனக்கு, பனமடி நீ எனக்கு, பாண்டமடி நான் உனக்கு, ஞான ஒளி வீசுதடி நங்கை நின்றன் சோதி முகம், ஊனமறு நல்லழகே ஒரு சுவையே கண்ணம்மா. வெண்ணிலவு நீ எனக்கு, மேவு கடல் நான் உனக்கு, பன்னு சுதி நீ எனக்கு, பாட்டினிமை நான் உனக்கு, எண்ணி எண்ணி பார்த்திடிலோர் எண்ணமில்லை நின் சுவைக்கே, கண்ணின் மணி போன்றவளே கட்டி அமுதே கண்ணம்மா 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 கண்ணம்மா. வீசு கமழ் நீ எனக்கு, விரியும் மலர் நான் உனக்கு, பேசு பொருள் நீ எனக்கு, பேணும் மொழி நான் உனக்கு, நேசமுள்ளவான் சுடரே நின்னழகை ஏதுரைப்பேன், ஆசை மதுவே கனியே அல்ல சுவையே கண்ணம்மா. காதலடி நீ எனக்கு, காந்தமடி நான் உனக்கு, வேதமடி நீ எனக்கு, விந்தையடி நான் உனக்கு, போதமுற்ற போதினிலே பொங்கி வரும் தீஞ்சுவையே, நாதவடிவானவளே நல்ல உயிரே கண்ணம்மா. நல்ல உயிர் நீ எனக்கு, நாடியடி நான் உனக்கு, செல்வமடி நீ எனக்கு, சேமநிதி நான் உனக்கு, எல்லையற்ற பேரழகே எங்கும் நீரை பொற்சுடரே, முல்லை நிகர் புன்னகையாய் மோதும் இன்பமே கண்ணம்மா கண்ணம்மா. தாரையடி நீ எனக்கு, தன்மதியம் நான் உனக்கு, வீரமடி நீ எனக்கு, வெற்றியடி நான் உனக்கு, கண்ணம்மா கண்ணம்மா. ரகு பாடி முடிக்க மதி முகம் மூடி அழ, ரகு அவளை கட்டி அணைத்து தேற்ற என்று இருவரின் காதலும் அங்கு அனைவரையும் காதலில் நனைத்தது.
இவ்வளோ நல்லா பாடுவியா ரகு? உன் குரல் ரொம்ப அருமையா இருக்கு. மதி கண் விரிந்து கூற, பாடகி நீங்க சொன்னா சரிதான். உனக்காக பாட கத்துக்கிட்டு இருக்கேன். முதல் பாடல் வகுப்புல பாடுன அன்னைக்கு தான் உன்கிட்ட பாட ஆசையா வெளியே கூப்பிட்டு போனேன். அப்போதான் சஞ்சய் பத்தி. ரகு சொல்லி நிறுத்த மதி அவன் வாய்ப்பூட்டி இருந்தாள் அவளின் இதழ் கொண்டு. ரகு கண்விரிய அவள் இதழ் பிரித்தாள். ரகுவின் தவிப்பு ஆரம்பமாக எப்போது இல்லம் வந்து சேர்வோம் என்று காத்திருந்தான். இல்லம் வந்து கதவு பூட்டும் வரை காத்திருந்தவன் அவளை அள்ளிக்கொண்டு படுக்கை சென்று அவளை வீணையாக்கி மீட்டியிருந்தான். முதல் இரவு முதல் வருட கல்யாண நாளில். அதன்பின் அர்ஜுன் அழைத்தாலும் வெளியில் செல்ல இருவருக்கும் நேரமில்லை. மாமியாருக்கு நல்ல செய்தி சொல்ல அவளும் தன் சந்ததி வளர அவனும் என்று இருவரும் தினம் உழைத்து கழித்தனர். ஆறு மாதம் கழித்து ரகுவும் மதியும் வேலையை விட்டிருந்தனர். மொத்தமாக இந்தியா வந்திருந்தான். அவன் நெற்றி வியர்வை சிந்த நிலத்தில் வேலையை தொடங்கியிருந்தான். படி அளப்பவன் கடவுள் என்றால் அந்த கடவுள் அளக்க நெல் தருபவன் யார்? ரகு மனதில் நிம்மதி. மதிய உணவுக்கு இல்லம் வந்தவன் சட்டையை அவிழ்க்க மதி பின்னிருந்து அணைத்து கொண்டாள். வேர்வடி மதி, என்னை விடு, கசகசன்னு இருக்கு. ஆமா, உனக்கு இப்ப வாந்தி வரல? ரகு புன்னகையுடன் கேட்க, ஓய் வாத்து, உன் வேர்வை வாசம் கூட எனக்கு தான் சொந்தம். அப்பன் வேர்வை வாசத்தை பையன் தெரிஞ்சுக்கிட்டா தப்பு ஒன்றும் இல்லை. ராத்திரி வந்து அணைச்சிக்கோ, இப்ப பசிக்குது, வா போய் சாப்பிடுவோம். ரகு கை கால் கழுவி வர மதி அவளின் நான்கு மாத கர்ப்ப வயிறோடு அவனுடன் சாப்பிட வந்தாள். இருவரும் சாப்பிட்டு சுஜியின் பிள்ளையோடு விளையாடி என்று அழகாக நாட்கள் நகர்ந்தது. thaarai இருபத்தி இரண்டு. ஐந்து மாதம் சென்றிருக்க ரகுவின் வீட்டில் அத்தனை பரபரப்பு. மதியின் வளைகாப்பு. மதி புடவை அணிய அன்னம் உதவி செய்ய மதியோ சோர்ந்து போய் அமர்ந்தாள். புடவை வேண்டாம் அத்த, முடியல. மதி அன்னத்திடம் கெஞ்ச, கொஞ்ச நேரம்தான், இந்த நாள் ரொம்ப முக்கியம், எல்லார் வாழ்த்தும் வேணும், முழுசா வாங்கிக்கோ அவர் தன்மையாக சொல்ல, சுஜி அண்ணி வளைகாப்பு பார்த்த நாள்ல இருந்தே ஆசைதான் அத்தை, எனக்கும் இதெல்லாம் வேணும். ஆனா சுஜி அக்கா இந்த புடவையில எப்படி இருந்தாங்க, மூச்சு வாங்குது எனக்கு. சரி கொஞ்ச நேரம் உட்காருமா, கூப்பிட்டு போறேன் அன்னம் சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியே செல்ல ரகு அவர்களின் அறைக்குள் வந்தான். கண்ணம்மா அழகிடி நீ, மஞ்ச புடவையும் சிவப்பு ரவிக்க சும்மா அள்ளுது போ. இந்த பூ தனி அழகு உனக்கு, கண்டிப்பா சுத்தி போடணும் என் பொண்டாட்டிக்கு.
டேய், நாளை காலையிலேயே வந்து சேரணும் நம்ம வீட்டுக்கு, சொல்லிட்டேன். வயல்ல வேலை, தேங்காய் பறிக்க போனேன்னு கதை சொல்லு, அப்புறம் இருக்கு உனக்கு. ஒரு ராத்திரி நான் இல்லாம இருக்கக்கூடாதா? உனக்கு என் மேல அன்பே இல்லை இப்பெல்லாம். மதி சொல்லிவிட்டு முகம் சுருக்க ரகு அதை கேட்டு சிரித்தான். எனக்கு என் செல்ல குட்டி பொண்ணு பிறக்க போறா, அவ தான் இனி எனக்கு எல்லாம். ரகு அவளை வேண்டுமென்றே வெறுப்பேற்ற, பையன் பெத்த உன் மூஞ்சில உச்சா அடிக்க விடுறேன் பாரு, பொண்ணு வந்தாதானே உனக்கு இந்த ஜென்மத்துல எல்லாமே ஆம்பளை பையன்தான். எல்லாமே ஆம்பளை பையனா? ஒரு பொண்ணு பெத்து கொடுடி. எனக்கே இல்லையா, இவர் பாசத்தை பிரிச்சு தரேன்னு சொன்னா கூட பரவாயில்ல, மொத்தமும் பொண்ணுக்கு தானா? நான் பெத்து கொடுத்துட்டு அவளுக்கு விட்டு தருவேன்னு நினைக்கிறியா? லவ் you மதிமா, என்ன ஐஸ் வச்சாலும் பையன்தான் உனக்கு. வளைகாப்பு செய்ய அவளை அழைக்க மதி கைகளில் வளையல் நிறைய வந்தவர்களின் ஆசீர்வாதம் அவள் மனதை நிறைத்தது. இனிதே வளைகாப்பு முடிந்திருக்க மதி உடைமாற்ற ரகு உதவி செய்ய அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள். அடுத்த பன்னிரண்டு நாளில் மதி குழந்தை பெற்றிருந்தாள். அவள் அழுவதை பார்க்க மாட்டேன் என்று ரகு மருத்துவமனையில் உள்ள கோவிலில் அமர்ந்து கொள்ள குழந்தை பிறந்ததும் அவனிடம்தான் மதி தர சொல்லி இருக்க என்ன குழந்தை என்று பார்க்க வந்தான். ரகு கைகளில் குழந்தையை தர ஆர்வமாக வாங்கி பார்க்க குட்டி ரகுராம் பெற்றிருந்தாள். ரகுவிற்கு இன்பம் தாங்கவில்லை. என்ன காதல் இவளுக்கு, சொன்னது போல ஆண் குழந்தையை பெற்று தந்திருக்கிறாள். ரகு மகனின் நெற்றியில் முத்தம் தர ரகுவின் கையும் மடியும் ஈரமானது. ரகுவின் இதழ்கள் விரிய, இப்பவே உன் அம்மா பையனா இருக்கியேடா, சொன்ன மாதிரி ஒண்ணுக்கு அடிக்க விட்டுட்டா, எப்ப மூஞ்சில அடிக்க போறீங்க? ரகு கொஞ்சலாக கேட்கவும் மதி சிரிக்க ரகு மகனை கொஞ்ச ஆரம்பித்திருந்தான். ரகு மீண்டும் மகனுக்கு முத்தம் வைக்க மதி முறைத்தாள். ரகு அதை கண்டுவிட்டு மதியின் நெற்றியில் முத்தம் வைத்தான். தப்பிச்ச நீ, இப்ப இந்த முத்தம் மட்டும் எனக்கு கிடைக்காம போயிருந்துச்சுன்னு வை, அடுத்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுவோம்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். மதி சொல்ல, அடி பாவி, என் பையனுக்கு ரெண்டு முத்தம் தாண்டி கொடுத்தேன், அதுக்கே வா. ரகு அதிர, பையன் பெத்தும் கொஞ்சம் அங்கதானே அதிகமா இருக்கு, வேற என்ன செய்ய? போதும், உன் காதல் மூச்சு முட்டுது. ரகு அவளின் கைப்பிடித்து சொல்ல, எடுத்துக்கோ, என்னோட மொத்த காதலும் உனக்கு தான். மதி அவன் கைகளில் முத்தமிட்டு சொல்லியிருந்தாள். புதுவரவில் வீடு நிறைய அர்ஜுன், சாரா, சுவாதி, ஜீவா என அனைவரும் வந்திருந்தனர். ரகுவின் மகனுக்கு இரு நண்பர்களை தயார் செய்திருந்தனர் இரு ஜோடியும்.
சாரா ஏழு மாதமும் சுவாதி மூன்று மாதமும் என்று வந்து நிற்க, ரகு கிண்டல் செய்ய, ஜீவா ரகுவை வாரிவிட என்று அங்கு சிரிப்புக்கு பஞ்சமில்லாத நிலை. பெயர் வைக்கும் விழா வரை தங்கி மாமா என்ற முறையில் ஜீவா அமர அவன் மடியில் பெயர் வாங்கி கொண்டான் சசிதரன் ரகுராம் என்று. விழா முடியும் நேரம் அங்கு வந்தார் சஞ்சயின் தந்தை ஈஸ்வர். அனைவரிடமும் சகஜமாக பேசியவர் மதியின் தெளிவில் நிம்மதியானார். ரகுவையும் அவனின் காதல் தந்த மாற்றமும் பார்த்து அவருக்கு மகிழ்ச்சி. மனநிறைவோடு சாப்பிட்டு குழந்தைக்கு பரிசு கொடுத்து அவர் விடைபெற, அடிக்கடி இனி நீங்க வரணும் ரகு வேண்டுகோள் வைக்க, வேண்டா ரகு, மதிக்கு முன்னாடி இனி நான் வரக்கூடாது. அவளை இப்படி பார்க்க ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, இன்னொரு பக்கம் எனக்கு ஏக்கமா இருக்கு ரகு. எவ்வளோதான் அடக்கி வச்சிருந்தாலும் இந்நேரம் என் பையனும் இப்படித்தானே வாழ்ந்திருப்பான். சஞ்சய் என்கிட்ட வந்துடக்கூடாதான்னு இருக்கு. ஆனா அவன் வர வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு கேட்டா இல்லைன்னு தான் மனசு சொல்லுது. செத்து போயிருந்தா அழுது முடிச்சிருப்பேன். வருவான்னு தெரிஞ்சா கூட உயிரை பிடிச்சுக்கிட்டு காத்திருப்பேன். காத்துல மறைஞ்சு போன அவனை எங்க தேடுவேன்? சஞ்சய் வருவான்ப்பா, உங்க பிரார்த்தனை கேட்டு கண்டிப்பா உங்க ஏக்கம் தீர்க்க வருவான். என் மதிய விட்டு தர மாட்டேன்னு சொன்னேனே தவிர சஞ்சய் வரவே கூடாதுன்னு நான் நினைச்சது இல்லப்பா. அது விபத்து தான், நம்புவோம், அவன் திரும்பி வருவான். சஞ்சய் அவன் காற்றில் மறைந்து போனவன். இங்கு இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பேரில் அவனும் ஒருவன்தான். அவன் மீண்டு வர வாய்ப்பு இருக்கும் என்றால் அது இயற்கையின் கையில் உள்ளது. இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பேரும் திரும்பி வந்தால் அது அதிசயம்தான். இங்கு அவர்களின் அன்புக்கு உரியோர் காத்திருக்கின்றனர் இன்னும். அவர்கள் இறந்திருக்க மாட்டார்கள் என்று. அது விபத்துதான், பலர் வாழ்வை புரட்டி போட்ட விபத்து. மதிக்கு சஞ்சயின் காதலை தர ரகுவை தந்த கடவுள் அனைவருக்கும் ஒரு மாற்று உறவை தந்திருந்தால் அது நிறைவுதான். ஈஸ்வர் விடைபெற ரகு அவருக்கு விடை கொடுத்துவிட்டு அவனின் அறைக்கு வந்தான். மதி அசதியில் உறங்கியிருந்தாள். மகனை மார்போடு அணைத்து கொண்டு ரகு அவள் நெற்றியில் முத்தம் தர அவன் கைகளை அவள் கைகளுக்குள் கோர்த்து கொண்டாள். ஸ்ரீமதியின் ரகுராமன் கோர்த்திருந்த கைகளை நன்றாக இறுக்கி பற்றி கொண்டான் நிரந்தரமாக. நிறைவு. அன்பு அனைத்தும் செய்யும். அன்புடன் கௌரி முத்துகிருஷ்ணன். எழுத்தாளரின் நாவல்களை நீங்கள் அமேசான் கிண்டலிலும் GMKNovels வெப்சைட்டிலும் படித்துக் கொள்ளலாம். வெப்சைட்டின் அப்டேட்ஸ் GMKNovels வாட்ஸ்அப் சேனலில் கிடைக்கும். உங்களின் ஆதரவிற்கு எங்களின் நன்றிகள்.